எனக்கு ஏதாவது ஒரு திட்டம், அவர்களுடைய சிறப்பான திட்டம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன். இதுல எதெல்லாம் இவங்க சரியா பண்ணிருக்கிறாங்க? கோவிட்ல வந்து இவங்க பண்ணாங்களா, மத்திய அரசு பண்ணிச்சா? கோவிடுக்கு வந்து வேக்சின் கொண்டு வந்தது யார்? வெள்ளம் வந்தப்ப 4000 கோடி ரூபாய் எங்க போச்சுன்னே தெரியல. 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கதா சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல. பல இடங்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது. இவங்க பிளேம் தான் பண்ணாங்க. யார? மத்திய அரசு வந்து எங்களுக்கு நாங்க கேட்ட நிவாரண தொகையை கொடுக்கல, இந்த பேரிடரா அறிவிச்சிருக்கணும். எப்படி பேரிடரா அறிவிக்க முடியும்? இந்த வெயில் காலத்துல தண்ணி பற்றாக்குறை எங்கெல்லாம் அப்படியே 15 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்துட்டு இருக்கு. மோசமான நிலைமை. ஒரு அரசோட கடமை என்னன்னா, முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து வருமுன் காப்பும் தான்.
ம் ம்.
வந்த பின் காப்போம்ன்றது, வந்த பின் சரி செய்வோம்ன்றது வேற. உத்தரப்பிரதேசத்துல கூட இந்த அநியாயம் நடக்குது இங்கதான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு 10 ரூபாய் டிக்கெட் எடுக்காத நிலைமையில இருக்கிறோம். 60 வருட திராவிட அரசுகளால் பெண்களின் நிலைமை இவ்வளவுதான். இந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு இந்த அமைச்சர்கள் பேசின பேச்சை கேட்கறதுக்கு அதை வாங்காமலே இருக்கலாம். மின்சார தேவை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறோம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா டிஎன்இபி வந்து கடன்ல தத்தளிச்சிட்டு இருக்கு.
அடிக்கடி மின்வெட்டுகளும் வருது.
தமிழ்நாட்டின் கடன் ஏகப்பட்டது ஏறிக்கிட்டே போயிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த சுய உதவி குழு நிலைமை என்ன அப்படின்னு போட்டீங்கன்னா, பல சுய உதவி குழுக்கள் அழிஞ்சு போச்சு. நீங்க ஊழலை பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியில ஆரம்பிச்சு எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள்.
அமைச்சர்கள்.
குடிகாரங்கள் கிட்டே கொள்ளையடிக்கிற ஒரு அரசுனா அது இந்த அரசா தான் இருக்க முடியும்.
நாரதர் மீடியா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ராதா தேவர், வலதுசாரி ஆதரவாளர். அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா மேடம்?
நல்லா.
Yes madam. 3 வருடம் கலைஞர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வந்து நிறைவடைஞ்சிருக்கு. 4வது வருடத்துல அடி எடுத்து வைக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மேடம்?
எனக்கு ஏதாவது ஒரு திட்டம், அவர்களுடைய சிறப்பான திட்டம்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன்.
மேடம், நிறைய அவரே வீடியோ போட்டிருக்காரு. நேற்று நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்க.
பெண்கள் எல்லாம் வந்து மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்களுடைய முகத்துல மகிழ்ச்சியை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்களோட
1000 ரூபாய் திட்டமாக இருக்கட்டும், மகளிருடைய பேருந்து திட்டமாக இருக்கட்டும்.
முதல் திட்டமா அவர் என்ன சொல்றாங்கன்னா, அதுல 1000 ரூபாயை தான் பேசுறாங்க. 1000 ரூபாய் நாங்க கொடுத்துருக்கோம், ஒரு 1 லட்சம் மகளிருக்கு என்னமோ கொடுத்துருக்குறாங்க அந்த 1000 ரூபாய். ரெண்டாவதா நாங்க ஃப்ரீ பஸ் விட்டுருக்குறோம், இலவச பேருந்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கறத அடுத்த இதா சொல்றாங்க. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகளிர் தங்குறதுக்கான விடுதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் தான் அவங்க சொல்றது. இப்ப நம்ம இந்த 3 வருஷத்துல இது இவங்க சொல்ற திட்டம் நாங்க சக்சஸ்ஃபுல்லா செஞ்சிருக்கோம். இதோட பயனாளிகள்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஒரு 1 லட்சம் மகளிர் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் பெண்கள் வந்து பஸ்ல போறது, மற்றபடி இவங்க யார் வேலைக்கு போறாங்களோ அவங்க தங்குறதுக்கானது.
ம்
இதை தவிர ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா 8 கோடி பேர் இருக்கும் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். 8 கோடியில இருந்து கொஞ்சம் சொச்சம் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். மொத்தமா நமக்கு என்ன இதெல்லாம் நல்லது நடந்திருக்கு. இவங்க வரும்போதே கோவிட், அதுக்கப்புறம் வந்து மழை வெள்ளம், இப்ப வெயில், எங்க பார்த்தாலும் தண்ணி இல்லாத தண்ணீர் பிரச்சனை தலை விரிச்சு ஆடுதுன்னு வச்சுக்கோங்க.
ம். தண்ணி பிரச்சனை.
இதுல எதெல்லாம் இவங்க சரியா பண்ணியிருக்கிறாங்க? கோவிட்ல வந்து இவங்க பண்ணாங்களா, மத்திய அரசு பண்ணிச்சா?
ம்.
கோவிடுக்கு வந்து வேக்சின் கொண்டு வந்தது யார்? கோவிடுக்கான எல்லா முன்னெடுப்புகளும் செய்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மத்திய அரசு. ரெண்டாவது வெள்ளம். வெள்ளம் வந்தப்ப 4000 கோடி ரூபாய் எங்க போச்சுன்னே தெரியல. அந்த நாங்க வெள்ள வடிகால் வெள்ள நீர் வடிகால் அமைப்புகள் வந்து நாங்க சிறப்பா செஞ்சிருக்கோம், ஒரு சொட்டு தண்ணி நிக்காதுன்னு சொன்னாங்க. 4000 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கதா சொன்னாங்க. ஆனா அது எதுவுமே நடக்கல. பல இடங்கள் வந்து வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கு. நாம நினைச்சே பார்க்காத இடங்கள்லாம் கூட பாதிக்கப்பட்டிருக்கு. அது தென் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடியில எல்லாம் மிக அதிகமான பாதிப்புகள். இதற்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? எந்த முன்னேற்பாடும் செய்யல. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிளேம் தான் பண்ணாங்க. யார மத்திய அரசு வந்து எங்களுக்கு நாங்க கேட்ட நிவாரண தொகையை கொடுக்கல, இந்த பேரிடரா அறிவிச்சிருக்கணும். எப்படி பேரிடரா அறிவிக்க முடியும்? இவங்க கேட்கிற காசெல்லாம் கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லை. அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கே மக்கள் வந்து ரொம்ப வந்து பகிரத பிரயத்தனமா இருந்தது.
ஓகே.
அடுத்தது இவங்க சொல்றது வந்து இப்ப இந்த வெயில் காலத்துல தண்ணி பற்றாக்குறை எங்கெல்லாம் அப்படியே 15 நாளைக்கு ஒரு தடவை, 20 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வந்துட்டு இருக்கு. மோசமான நிலைமை. அதுவும் தென் தமிழ்நாடுக்கெல்லாம் போனீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, கரூர், இந்த பக்கம் ஈரோடெல்லாம் போனீங்கன்னா தண்ணீர் பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்கு. கோடை காலத்தை வந்து எதிர்கொள்வதற்கு இவர்கள் என்ன எல்லாம் திட்டங்கள் செய்தார்கள்?
ம். ம்.
ஒரு அரசோட கடமை என்னன்னா முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து வருமுன் காப்பும் தான்.
ம்.
வந்த பின் காப்போம்ன்றது, வந்த பின் சரி செய்வோம்ன்றது வேற. வருமுன் காப்போம்ன்ற ரீதியில இவங்க என்ன மாதிரி செயல்பட்டாங்கன்னே தெரியல. சரி, இதெல்லாம் தான் இவங்க சொல்றது. அடுத்து 1000 ரூபாய்க்கே வர 1000 ரூபாய் கொடுத்து அதை வாங்குற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு பெண்கள் இருக்கிறாங்க.
ம்.
உத்தரப்பிரதேசத்துல கூட இந்த அநியாயம் நடக்குது, இங்கதான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு 10 ரூபாய் டிக்கெட் எடுக்காத நிலைமையில இருக்கிறோம் அப்படின்றதே மோசமானது தானே.
ம்.
60 வருட திராவிட அரசுகளால் பெண்களின் நிலைமை இவ்வளவுதான். இன்னும் அரசு கிட்ட இருந்து ஒரு 1000 ரூபாய் வாங்குற நிலைமையில இருக்கிறோம்.
ம்.
அடுத்தது ஒரு பக்கம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது பஸ் வந்து ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
பஸ் ஃப்ரீ.
இன்னொரு பக்கம் பஸ் டிக்கெட் எல்லாம் ஏத்திருக்காங்க.
ம்.
அது வந்து ஆண்கள் கிட்ட இருந்து பிடிங்கிடுவாங்க போல இருக்கு, இல்ல மத்த பேருந்துகள். அதுவும் இந்த பஸ் பிரயாணத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டாப்ல நிக்கிறதே கிடையாது, பெண்களுக்கு வந்து உபயோகமா இல்லைன்னு பயங்கர கம்ப்ளைண்ட். இந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு இந்த அமைச்சர்கள் பேசின பேச்சை கேட்கறதுக்கு அதை வாங்காமலே இருக்கலாம்.
ம்.
1000 ரூபாய் வாங்கிட்டு நீங்க மேக்கப் போட்டு வெளில போலான்றாங்க, நீங்க அதை வாங்கலான்றாங்க, இதை வாங்கலான்றாங்க. இன்னைக்கு நிலைமையில ஒரு சிலிண்டர் வாங்கினாலே அது முடிஞ்சு போச்சு.
ஓகே.
இவங்க அந்த நிலைமையில பேசிட்டு இருக்காங்க. பால் விலை ஏறி இருக்கு, டாக்ஸ் ஏறிடுச்சு, கார்பரேஷன் டாக்ஸ் வந்து ஏறி போயிடுச்சு.
மின்சார விலை.
ஆமா, எல்லாமே மின்சாரம் ஏறிடுச்சு. எல்லா பக்கமும் விலை உயர்வை தான் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோமே தவிர வேற எதையுமே பார்க்கல.
ம்.
அப்புறம் இவங்க காமிக்கக்கூடிய இந்த 3 வருடங்களில் எத்தனை வேலை வாய்ப்புகள் உருவாக்கி இருக்காங்க, அதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
எத்தனை விதமான நன்மைகள் நமக்கு நேர்ந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாலை கட்டமைப்பு எவ்வளவு செஞ்சிருக்கீங்க, குடிநீர் இன்னுமே நிறைய கிராமங்கள்ல போய் சேரல, அதுக்கு ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா?
ம்.
இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மின்சார தேவை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறோம்.
ம்.
மின்சாரம் இன்னும் சொல்ல போனா டிஎன்இபி வந்து கடன்ல தத்தளிச்சிட்டு இருக்கு.
அடிக்கடி மின்வெட்டுகளும் வருது அப்படின்ற அந்த குறைகளும்.
மின்வெட்டுகள் பயங்கரமா இருக்கு. மின்சாரத்துறை வந்து கடன் நிறைய வாங்கி அதை வந்து இப்ப பெயில் அவுட் பண்றதுக்கே மத்திய அரசாங்கம் தான் தலையிட்டு அதை வந்து சரி பண்ண வேண்டிய நிலைமையில இருக்கும்.
ம்.
போக்குவரத்து துறையை பாத்தீங்கன்னா அது பயங்கர கடன்ல போய் ஏகப்பட்ட இடங்கள்ல பஸ் எல்லாம் நிப்பாட்டியாச்சு, அது சரி பண்ண முடியாம ஓட்ட பஸ் எல்லாம் ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஒரு பக்கம் டிரைவர் கண்டக்டர் எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, போராட்டம்.
ம்.
இதை தவிர பாத்தீங்கன்னா அரசு ஊழியர்களின் போராட்டம், எத்தனை ஊழியர்கள், செவிலியர்களின் போராட்டம், ஆசிரியர்களின் போராட்டம், எத்தனை போராட்டத்தை இந்த 3 வருஷத்துல நம்ம வரிசையா பார்த்துட்டோம்.
ம். ம்.
இதெல்லாத்தையும் விட்டுட்டு இவங்க வந்து எதை சாதிச்சோன்னு சொல்றாங்கன்றது எனக்கு விளங்கவே இல்லை உண்மையிலேயே.
இந்த காலை உணவு திட்டம்ன்றார் சார்.
காலை உணவு திட்டம் நல்ல ஒரு சிறப்பான திட்டம். ஆனா இது வந்து இந்த அரசுக்கு முந்தைய அரசே கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதை அக்ஷய பாத்திரம்ன்ற ஒரு ட்ரஸ்ட் கிட்ட கொடுத்திருந்தாங்க.
ம்.
சிறப்பான சுத்தமான சுகாதாரமான உணவை வந்து அவங்க நிறைய இடங்கள்ல பண்ணிக்கிட்டு இருக்கதை நான் கொடுக்கறதா இருக்கு.
ம்.
அதை ஸ்டாப் பண்ணிட்டு அவங்ககிட்ட இருந்து இவங்க வேற ஆளுக்கு கொடுத்து இப்ப அந்த உணவின் தரமே இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அதை நம்ம எப்படி ஏத்துக்க முடியும்? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் கடன் ஏகப்பட்டது ஏறிக்கிட்டே போயிருக்கு, அது ஒண்ணு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம இங்க பார்க்க வேண்டியிருக்கு. இவர் வந்து சுய உதவி குழுக்களை பற்றி பேசுகிறார். சுய உதவி குழு என்பது ஸ்டேட் பேங்க் ஆரம்பிச்சது.
ம்.
ஸ்டேட் பேங்க் வந்து ஆரம்பத்தில் மத்திய அரசு வந்து பாவர்ட்டி இராடிகேஷன், வறுமையை வந்து நீக்குவதற்கான பல திட்டங்கள் கொண்டு வந்ததுல பெண்களுக்கான சுய உதவி குழுவா சிறு சிறு குழுக்களாக பிரித்து அவர்களுக்கு கடன் கொடுப்பதற்காக ஆரம்பித்தார்கள். நபார்டு மூலமாக உதவி.
ம்.
நபார்டு என்பது மத்திய அரசின் கீழ் வருவது. அதற்கு வந்து ஸ்டேட் பேங்க் அந்த மாதிரி வந்து நேஷனலைஸ் பேங்க் எல்லாம் உதவி செய்யறாங்க. இந்த திட்டங்களை மாநிலங்களுக்கு கொண்டு போகும்போது அது தமிழ்நாடும் அதை எடுத்துக்கொள்கிறது. ஆனா இன்னைக்கு அந்த சுய உதவி குழு நிலைமை என்ன அப்படின்னு போட்டீங்கன்னா பல சுய உதவி குழுக்கள் அழிஞ்சு போச்சு.
ம்.
இப்ப வந்து சுய உதவி குழுக்கள் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள் வந்து மாநிலத்தில் தமிழ்நாடு இல்லை.
ம்.
அது போக நிறைய விஷயங்கள் வந்து இந்த சுய உதவி குழு ஆரம்பிச்ச ஒரு பெண்மணிக்கு நம்மளுடைய வாஜ்பாய் அவர்கள் கூட வந்து அவங்களுக்கு விருது கொடுத்து பாராட்டியதெல்லாம் நம்ம பார்க்க தான் செஞ்சோம்.
பார்த்தோம்.
ஏன்னா இது மத்திய அரசின் கீழ் வரும் திட்டம்.
ம். ம்.
தமிழக அரசு இதற்கான ஃபண்ட் வாங்கிக்கிறாங்க. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்த்து பண்ற ஃபண்டு தான் இதுக்கு போகுது. சுய உதவி குழுக்கள் இன்று சிறப்பாக செயல்படவில்லை. அது இன்னுமே நல்லாவே பண்ணியிருக்கலாம், ஆனா அது செயல்பாடே சரியில்லாம இருக்கு. இப்படி இதுதான் வந்து நம்ம பாக்குறோம். இந்த 3 வருடங்களில் நாம் நம்ம கண்ணுக்கு தெரிந்த இது சிறப்பான திட்டம் அப்படின்னு இல்லை. அப்புறம் இன்னொன்னு ஊழல். நீங்க ஊழலை பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜியில ஆரம்பிச்சு எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டுகள்.
ம். அமைச்சர்கள் மேல.
அப்புறம் டாஸ்மாக்கால் பாதிப்பு.
ம்.
டாஸ்மாக்ல 10 ரூபாய் வாங்குறாங்க.
ம்.
அங்க குடிகாரங்கள் கிட்டே கொள்ளையடிக்கிற ஒரு அரசுனா அது இந்த அரசா தான் இருக்க முடியும்.
ம்.
அப்புறம் போதை மருந்து கடத்து, போதைப் பொருள் உபயோகிப்பதிலும் போதைப் பொருள் கடத்தலிலும் தமிழகம் முன்மாதிரியாக இருக்கிறது.
ம். இதெல்லாம் முன்னாடியே இந்த பிரச்சனை எல்லாம் இல்லையா? ஏற்கனவே வந்து டாஸ்மாக்ல அதிமுக ஆட்சியிலேயே 5 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க, இப்ப 10 ரூபா ஆயிடுச்சுன்ற அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. பட் போதை அப்படின்றது, அந்த போதை பழக்கங்கள் வந்து ஏற்கனவே தமிழகத்துல இருந்திருக்கிறது தானே அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை திமுக தரப்பே வைக்கிறாங்களே. அதிமுக ஆட்சியில இல்லையான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க, அதிமுக ஆட்சியில ஊழல் நடக்கலையான்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க.
அப்ப ரெண்டு அரசும், ரெண்டு திராவிட அரசும் நாங்க போதைப் பொருள் நாங்க தான் வச்சோம், நாங்க தான் ஊழல் பண்ணோம் அப்படின்றத வந்து வாக்கு மூலமா கொடுக்கறதா தான் நம்ம ஏத்துக்க முடியும்.
ம். ம். கொடுக்குறாங்க. ம்.
இருந்தது இல்லைன்னா நம்ம சொல்லல. ஆனா நீங்க என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க?
அதிகமான விதவைகள் இருக்கிறது தமிழ்நாடுன்னு சொன்னவங்க யாரு? கனிமொழி அம்மா தானே. அப்ப நாங்க டாஸ்மாக ஒழிப்போம்னு தானே சொன்னீங்க. இன்னைக்கு நீங்களே 10 ரூபா 5 ரூபாய்க்கு பதிலா 10 ரூபா வாங்குறீங்க.
10 ரூபா.
போதைப் பொருள் அப்பயும் இருந்தது. ஆனா ஒரு அரசே போதைப் பொருள் செய்பவனுக்கு வந்து ஒரு கட்சியே வந்து பதவியை கொடுத்து உள்ள வச்சு அது மூலமா வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு முதல் குடும்பத்தினர் நெருக்கமாக இருப்பது அந்த ஆட்சியில நடக்கல.
ஜாஃபர் சாதிக்.
அப்ப அதுவும் நடந்திருக்கு இங்க. அது போக போதைப் பொருள் வந்து உபயோகம் முன்னாடி கஞ்சா பத்தி தான் நம்ம அதிகமா பேசுவோம். இப்ப சிந்தட்டிக் ட்ரக்ஸ் வந்துருச்சு. அந்த மெத்தனோ ஏதோ மெத்து கெத்துன்னு சொல்றாங்க, எனக்கு அது சரியா பேர் கூட வரமாட்டேங்குது.
மெத்தபெட்டமைன்.
இதெல்லாம் வந்து இப்பதானே அந்த புழக்கம் வந்து அதிகமா இருக்கு. எங்க பார்த்தாலும் வந்து நம்ம வந்து இப்ப அதை ரெக்கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நிறைய இடத்துல பிடிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்ப இந்த போதைப் பொருளை அடக்குவதற்கோ இல்ல தடுப்பதற்கோ உங்களுடைய இது என்ன? அடுத்து இந்த பெண்களுக்கான விடுதிகள் நல்ல விஷயம், கண்டிப்பாக செய்யணும்.
ம்.
ஆனா இதுவும் வந்து பட்டியலினம் பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் இந்த விடுதி அமைச்சாங்க பாருங்க. ஆரம்பிக்கும் போது பெருசா ஆரம்பிச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்ப அந்த விடுதிக்குள்ள உள்ளே போக முடியாது. கழிவறைகள் இல்லை, சரியான சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை, ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில அந்த விடுதிகள்லாம் இருக்கு.
ம்.
அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்றேன். ஒவ்வொரு தமிழ்நாட்டுல வந்து இந்த தெருவோரங்களில் வாழ்பவர்களுக்கும் இந்த சாலை ஓரத்தில் சுற்றி திரிபவர்களுக்கும் இந்த மழை காலத்திலயோ இல்ல வெயில் காலத்திலயோ தங்குவதற்கு ஷெல்டர்ஸ் உண்டு.
ம்.
இப்ப அந்த ஷெல்டர்ஸ் வந்து பராமரிக்க இவங்க வந்து தனியார்கிட்ட பராமரிக்க கொடுத்து இப்ப அது எதுவுமே பராமரிப்பு இல்லாம போய் இவங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியாம வந்து மத்திய அரசு கொடுக்கும் பணமே திரும்பி போயிருக்கு அந்த ஷெல்டர்ஸ்க்கு வந்த பணம்.
ஓகே. ம்.
சோ அதுவும் பண்ணல. இவங்க எந்த இடத்துல நீங்க எடுத்து பார்த்தாலும் எங்கேயுமே வந்து நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு வளர்ச்சியை நாம் பார்க்க முடியவில்லை.
ம்.
தமிழகம் என்பது ஒரு வளர்ந்த மாநிலம், இயற்கையிலேயே வளங்கள் நிறைந்த மாநிலம், மக்களும் வந்து புத்திசாலிகள், அதை வச்சுதான் ஓடிட்டே இருக்கே தவிர இந்த திராவிட அரசுகள் வந்து இங்க வந்து பெருசா செய்யல.
இல்ல, ஆனா தமிழகம் எல்லாத்துலயும் முதலில், இந்தியாலயே முதலிலேயே இருக்குதுன்ற அந்த வாதத்தை தானே மேடம் எப்பயுமே இங்க வந்து வைக்கிறாங்க.
முதல்ல இப்ப இல்லைங்க, நம்ம 5வது இடம் எல்லாம் போயிட்டோம்.
ம்.
கர்நாடகா வந்துருச்சு, மகாராஷ்டிரா தான் முன்னாடி.
ம். ம்.
முதல் இடத்துல மகாராஷ்டிரா, அடுத்து கர்நாடகா வந்திருக்கு, அதற்கப்புறம் தமிழகம்லாம் வரும்.
ம்.
இப்ப நம்மளையும் முந்திக்கிட்டு வர்ற மாநிலங்கள்லாம் இருக்கு. இப்ப குஜராத், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் நமக்கு முன்னாடி போயிட்டு இருக்காங்க.
முன்னுக்கு.
ஒரிசா, பீகார் முதல் கொண்டு அவங்க எல்லாம் முன்னேற்ற பாதையை எடுத்து செல்ல ஆரம்பித்து விட்டார்கள்.
ம். ஓகே.
அதனால இவர் வந்து தன்னையே தானே பாராட்டிக்கிற அளவுக்கு எல்லாம் இங்க எதுவுமே கிடையாது.
ஓகே.
அது முதலமைச்சர் வந்து பல பேர் 4 பேரை வச்சு பேச வச்சு சொன்னோம்னா எங்கெங்கே பாலாறும் தேனாரும் ஓடுற மாதிரி ஒரு கதையை கட்டுறாங்க. அப்படி எதுவும் கிடையாது.
சரி சரி மேடம், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
வணக்கம்.